எதுவும் பாப்பமா? என்னத்துக்கு என்ன செய்க, என்ன பக்குவப்பட்டார் இருந்தாலும் உன்னை விட என்னத்தை பார்க்க ஒண்ணும் காணல. உங்களை விட அரை மீட்டர் அதிகமா சட்டை போட்டிருக்க, அவ்வளவு. நீங்க செய்குங்கிறீங்கள, செய்குக்கு மத்தவனுக்கு உள்ள வித்தியாசம் என்ன? அரை மீட்டர் துணி, இதான வித்தியாசம். நீங்க ரெண்டரை மீட்டர்ல போட்டா நாலு மீட்டர்ல போட்டிருப்பாரு, முழங்கால் வரைக்கும் மறைச்சிருப்பார். இதானே இது உங்களுக்கு பண்ண இல்லாதா? இத இது மாதிரி வாங்க முடியாதா? பச்சையா போட்டிருப்பாரு, பச்சையா போட்டா ஒளியாவா? மகானா போயிருவாரா? பெரிய தாடி எல்லாருக்கும் ஒரு வைக்கிறதுல நீங்க வச்சா வரதான் யாருக்கு கொண்டாலும் இது என்னங்கிற தாடி விட்டா பாடு வந்துட்டு தான் இருக்கு. பெரிய தாடி வச்சிருக்காரு, பெரிய தாடி வச்சா ஒளியாவா? அவத்தை என்னத்தை கண்டீங்க? உங்களை விட்டு நீங்களாச்சும் பரவாயில்லைங்க, இப்படி உட்கார்ந்துருவீங்க. அவர் உட்கார சொல்லுங்க பாப்போம். நீங்க இந்த இடத்துல உட்காரு இல்லைங்க, செய்த கொண்டு வந்து உட்கார சொல்லுங்க பாப்போம். உட்கார மாட்டேன், உட்கார மாட்டேன், குஷன் வேணும். நாங்கள் பட்ட பக்குவம் கூட நீ படலையே, நீ என்ன எங்களை பக்குவப்படுத்த போற? நாங்கள் பழைய சோறு சாப்பிட்டுக்கிட்டு பத்து நாள் இருப்போம். சேகு இருப்பியா? ஊர்லயே அவன் பணக்காரன், அங்கதான் திங்கிறேன், அறுசுவை எந்த உனக்கு உள்ள இறங்குது. என்ன பக்குவப்பட்டுட்ட? செய்குன்னு சொல்றவனுக்கு தான் அவிச்சது பொரிச்சது கரிச்சது எல்லாம் தேவைப்படுது. நமக்கு ஒரு கருவாடுக்கு சாப்பிட்டு போயிருவோம். நமக்கு உங்களை என்னையும் சேர்த்தா நான் சொல்றேன், நமக்கு அது போதுமா இருக்குது. அவருக்கு முடியுமா? அப்ப நீ செய்குங்கிற உன்னைய உன்னோட ஒப்பிட்டு பார்த்தா மட்டமாவில இருக்காரு. நீ இல்ல அவரை பக்குவப்படுத்த வேண்டியிருக்கு. அவர் நப்ச அடக்க தெரியல, நாக்கு அடக்க தெரியல, உடம்புடைய அந்த சுகத்தை அடக்க தெரியல, எல்லாத்திலையும் சுகத்தை தேடுறாரு. ஏசிக்காரெல்லாம் வருவேங்கிறாரு, நீ நடந்தே போயிட்டு இருக்கிற. அப்ப ஒன்றில் அவர் படிக்க வேண்டிய நிறைய விஷயம் இருக்குது. நீ என்ன போய்கிட்டு அவத்தை வந்து பையத்து வாங்குற, செஞ்சு பார்க்க வேணாமா? ஒண்ணுமில்ல. எவ்வளவுக்கு நம்மளை ஆக்கிட்டாங்கன்னு பாருங்க. ஒரு மனுஷனுடைய கோலத்தையும் தோற்றத்தையும் வச்சுக்கிட்டு எடை போடுற அளவுக்கு நம்மளை ஆக்கிட்டாங்களா? அறிவு ஏத்துக்கிறதா இதை? இந்த கோலம் தோற்றமெல்லாம் நீங்க போட முடியாது நினைச்சா நான் போட முடியாதா? பச்சை துணியை போடுறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நானும் அது மாதிரி தஸ்மீ மணி விட்டுறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இதெல்லாம் இதான் இல்லைங்கிறோம். நினைக்கிட்டீங்களா? யாரும் யாரையும் பக்குவப்படுத்த முடியாது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய வாப்பா அபூ தாலிப் போய் சொல்லி சொல்லி பாக்குறாங்க. அவர் கேட்டாரா? மாட்டேன்ட்டாரு. ரசூலுல்லாஹ் சொல்லி கேட்கல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பின பெரிய வாப்பாவுக்கு அந்த உண்மையை உள்ளத்துல செலுத்த முடியல என்று சொன்னா இவர் எப்படி உங்களை பக்குவப்படுத்துவாரு? முடியவே முடியாது. இதை யாபத்துல வச்சுக்கணும். அதனால எந்த பெரியாட்டையும் போய் எந்த மகான்னு சொல்லிட்டும் பையத்து பண்றதும் கூடாது, எந்த மனுஷத்தை பண்றதும் கூடாது. ஒரே ஒரு பையத்து தான் உங்களுக்கு மிச்சமா இருக்கிறது. என்ன பையத்து? ஒருவர் ஜனாதிபதியாக, இஸ்லாமிய அரசுடைய ஜனாதிபதியாக வந்தால் அவரை ஆட்சித் தலைவராக ஏற்றுக்கொள்கிறோம் என்று அவரை ஜனாதிபதியாக ஏற்றுக்கொள்ற பையத்து இருக்கிறது. ரசூலுல்லாஹ் மௌத்தா போன பிறகு அபூபக்கர் இடத்திலே சஹாபாக்கள் அதை செய்தார்கள். அபூபக்கர் மௌத்தான பிறகு உமரிடத்திலே சஹாபாக்கள் செய்தார்கள். உமர் மௌத்தான பிறகு உஸ்மான் இடத்திலே சஹாபாக்கள் செய்தார்கள். என்ன செஞ்சார்கள்? எல்லாத்தையுமே செய்யல, ஜனாதிபதியை செய்தார்கள். அதே நேரத்தில் அபூபக்கர்ட்ட போய் அஞ்சு வேளை தொழுவோம்னு சொல்லவில்லை. அபூபக்கர்ட்ட போய் நாங்க இனிமே ஒழுங்கா நோன்பு வைக்குவோம்னு சொல்லி பையத்து பண்ணல.
ஜக்காத்து கொடுப்போம்னு பண்ணல, உங்களை தலைவரா ஏற்றுக்கொண்டவன் பண்ணாங்க. அதனால பையத்து என்பதும் பயங்கர சிர்க்கு என்று நாங்கள் கண்டிச்சா பெரியார்களை எதிர்க்கிறோமா? மகான்களை எதிர்க்கிறோமா? நல்லவர்களை எதிர்க்கிறோமா? விளங்கிக்கணும். அடுத்து என்ன? இமாம்கள். அடுத்த குற்றச்சாட்டு என்ன? இமாம்கள் எல்லாம் வந்து போங்க வசூல் பண்ணணுமா? நிதி பற்றாக்குறையா இருக்கா? நிறைய சீட்டு வந்துருச்சு. நிதி பற்றாக்குறையா இருக்குதான் உங்கள்ட்ட வர்றாங்க, எங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு போறதுக்காக நிதி வசூலிக்கிறோம் சொல்லிக்கிறவங்களுக்குதான். நாங்க மீட்டிங்ல பேசுறதுக்கோ வர்றதுக்கோ எதுக்கு காசுலாம் கேட்க மாட்டோம். அதிகபட்சமா தூரம் தொலையா இருக்குன்னு சொன்னா போக்குவரத்துக்கு பஸ் டிக்கெட் எடுத்து கொடுங்கன்னு கேட்போம். ஒரு நாளைக்கு பத்து ஊருக்கு போனா கட்டுப்படி ஆகாதுல்ல, பஸ் டிக்கெட்டை கொடுப்பான்னு கேட்போமே தவிர நாங்க வாங்கிட்டு போறதுக்காக வரல, வாங்கவும் மாட்டோம். இங்க இந்த ஜமாத்தில் உள்ள எந்த பேச்சாளரும் உங்கள்கிட்ட பீஸ் வாங்க மாட்டாங்க. இந்த வசூல் எதுக்குன்னு கேட்டா நோட்டீஸ் அடிச்சது, லைட் போட்டது, TV யில எடுக்கிற கேமரா எடுக்கிறது, உங்களுக்கு எல்லாம் உட்கார்ந்து இருக்கிற ஒரு சேர் ரெண்டு ரூபா மூணு ரூபா வாடகை இருக்கும், வாடகைக்கு சேர் எடுத்தது, இதெல்லாம் அவங்க செலவு பண்ணிருக்கிறாங்க. கையை பிடிச்சா நாளைக்கு செய்ய முடியாது. அவங்களுக்கு கையை பிடிச்சுன்னு வைங்களேன், ஆமா தேவையில்லாத வேலை ஆரம்பிச்சதேப்பா கையை பிடிக்கும் நம்ம இதுல சுமத்தி விட்டுருவாங்கன்னு நினைச்சாங்கன்னா காரியம் நடக்காது. அதுக்காக வேண்டி தாராளமா அள்ளி போடுங்க. அதுக்கு தான் கேட்கறாங்க, எங்களுக்கு இதுல சம்பந்தம் கிடையாது. சரி, அப்ப எதுக்கு சொல்றோம்னா இமாம்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க. அது எதுக்கு சொல்றாங்க தெரியுமா? இந்த சாபி ஹனபி மாலிகி அம்பலிங்கிறாங்கல்ல, இதெல்லாம் இல்லைன்னு நம்ம சொல்றோம். இது எதுக்கு எங்க இந்த விவகாரம் வருதுன்னு கேட்டா சாபி மதுஹபு, ஹனபி மதுஹபு, மாலிகி மதுஹபுன்னு நாலு மதுஹபுங்கிறாங்க. நாம என்ன சொல்றோம்? அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்றோம். ஏன் கிடையாதுங்கிறோம்? அபு ஹனீஃபா இமாம் உனக்கு பிடிக்காதோ? அவர் என்ன பங்காளியா நமக்கு? அபு ஹனீஃபா இமாமுக்கு நம்ம பக்கத்து வீட்டுக்காரா? நமக்கு அவருக்கு என்னங்க விவகாரம்? ஒண்ணும் கிடையாது. ஷாபி இமாமுக்கு நமக்கு வேற விவகாரம் இருக்குதா? ஒண்ணும் கிடையாது. நம்ம எதுக்கு வேணாங்கிறோம்? அது போய் காரணத்தை நீங்க விளங்கிக்கணும். எதுக்கு வேணாங்கிறோம்னு கேட்டா, Islam ங்கிற மார்க்கம் வஹியின் மூலமாக கிடைத்த மார்க்கம். இதான் வழங்கணும் நீங்க. Islam ங்கிறது ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்ச மார்க்கம் இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆராய்ச்சி பண்ணி ரொம்ப சிந்தனையை செலுத்தி கண்டுபிடிச்சிட்டாங்களோ? கிடையாது. அங்கேருந்து வந்துச்சு, வாங்கி தந்தாங்க. ரசூலுல்லாஹ்வோட வேலை என்ன? ரசூலுல்லாஹ்வுக்கு இந்த மார்க்கத்துக்கு சம்பந்தமே கிடையாது. அவங்க எந்த ஒன்னையும் உருவாக்கல, வாங்கி அங்கேருந்து வாங்கி தந்தாங்க, அவ்வளவுதான். அப்ப இந்த மார்க்கம் வந்து வஹி அடிப்படையில் நமக்கு கிடைத்திருக்கிற மார்க்கம். வஹி எதுங்க? ரெண்டு தான் வஹி. வஹி எது? ஒன்னு Quran வஹி, இன்னொன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதயத்தில் போடப்பட்ட செய்திகள் வஹி. இறை தூதர்ங்கிற முறையில தேர்ந்தெடுத்ததுனால அவங்க இதயத்தில் அல்லாஹ் சில செய்திகளை போடுவான். ரெண்டு வஹி தான் மார்க்கத்தில் இருக்கிறது. அப்ப வஹியத்தான் நம்ம பின்பற்றணுமே தவிர, அபு ஹனீஃபா இமாம்ங்கிறீங்க, வஹி வந்துச்சா அவருக்கு? ஜிப்ரீல் வந்து ஏதாவது செய்தி சொல்லிட்டு போனாரா? ஷாஃபி இமாமுக்கு வஹி வந்துச்சா? மாலிக் இமாமுக்கு வஹி வந்துச்சா? எனக்கு வஹி வருமா? உங்க உள்ள அஜர்த்துமார்களுக்கு யாருக்கா வஹி வருமா? ஒருத்தருக்கும் வராது. பதினாலு நூற்றாண்டுல யாருக்கும் வரல. கடைசியா வஹி வந்தது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அப்ப நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டா, வஹியை பின்பற்றுங்க, இறை செய்தி, வஹினா இறை செய்தி, இறை செய்தியை பின்பற்றுங்கிறோம். அப்ப இறைவனிடமிருந்து வந்த Quran ஐ ஆதாரமாக கொண்டு உங்கள் வாழ்க்கை நடத்துங்க, Hadhees ஆதாரமாக கொண்டு உங்கள் வாழ்க்கை நடத்துங்க.
அபு ஹனீஃபாங்கிறவங்க நல்ல மனிதர் தான், ஷாஃபின்னு சொல்றவங்க நல்ல மனிதர் தான், மாலிக்னு சொல்றவங்க நல்ல மனிதர் தான், ஹம்பலின்னு சொல்றவங்க Ahmed இப்னு ஹம்பல்ங்கிறவங்களும் நல்ல மனிதர் தான். அவங்க என்ன பண்ணாங்க உலகத்துல? நாங்கள் ஒரு மதுஹபை உண்டாக்க போறோம், எங்க கட்சியில சேர்றவங்க எல்லாம் சேருங்க, எங்கள்ட்ட வந்து பையத்து வாங்கிக்கிறங்க அப்படி சொன்னாங்களா? ஏதாவது? நாலு இமாம்கள் என்ன சொன்னாங்க மக்கள்கிட்ட வந்து, மக்களே Quran ல உள்ளபடி நடங்க, ரசூலுல்லாஹ் சொன்னபடி நடங்க, ஏன் ஆளாளுக்கு இஷ்டப்படி நடக்கிறீங்க, நாங்க சொன்னாலும் நீங்க கேட்காதீங்க, எதானங்க சொன்னாங்க. நாலு இமாமுக்கு மதுஹபும் சம்பந்தம் இருக்கா? இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, அபு ஹனீஃபா இமாம் தான் அந்த மதுஹபை உண்டாக்குனாரு அப்படின்னு மக்களை ஏமாத்த பாக்குறாங்க. அபு ஹனீஃபா இமாம் அப்படி சொல்லவே இல்லை. அவர் என்ன சொன்னாரு? இதா சஹல் Hadhees போகும் மதுஹபி, ஆதாரப்பூர்வமான Hadhees ஐ பின்பற்றி நடப்பதுதான் என்னுடைய மதுஹபு. ஒரு Hadhees இருக்குது, கபூர் கட்டாதீர்கள். அப்ப நீங்க கபூர் கட்டாம இருக்கிறீங்க, அதான் ஹனபி மதுஹபு. கட்டின கபரை இடிக்க சொல்லி Hadhees இருக்கு, அதான் ஹனபி மதுஹபு. அப்ப மதுஹபுடைய ஹனபி இமாம் என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, இதா சஹல் Hadhees போகும் மதுஹபி, மது Hadhees ஆதாரப்பூர்வமா இருந்தால் அதான் என்னுடைய மதுஹபுன்ட்டாங்க. இது ஹனபி இமாம் சொன்னாங்க. ஷாபி இமாம் என்ன சொன்னாங்க? நான் சொல்ல கேளுங்கட்டாங்களா? சொல்லவே இல்லை. அவங்க என்ன சொன்னாங்க? நாங்கள் மனிதர்கள், சரியாவும் சொல்லிடுவோம் தவறாவும் சொல்லிடுவோம். இதா குல்து கவுலன் யுகாலிபு கவுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்ருகு கவுலி, ரசூலுல்லாஹ் சொல்லுக்கு மாத்தமா நான் ஒண்ணு சொன்னால் ஏன் சொல்ல விட்டுருங்க. யார் சொன்னா? ஷாஃபி இமாம் சொன்னாங்க. மாலிக் இமாம் என்ன சொன்னாங்க? மதீனாவுல இருந்தவங்க ரசூலுல்லாஹ்வுடைய ரவுலா கபரை காட்டி சொன்னாங்க, உலகத்தில் எந்த மனிதனுடைய சொல்லா இருந்தாலும் சரி ஏற்க வேண்டியவையும் இருக்கிறது, தூக்கி எறிய வேண்டியதும் இருக்கிறது, இந்த கபரில் அடங்கி இருக்கிற வரை தவிர. கபரில் அடங்கி இருக்கிற ரசூல்லா, ரசூல்லாவுடைய கபரை காட்டி சொன்னாங்க, இந்த கபரில் அடங்கி இருக்கிறாங்களே இவங்களை தவிர யாரு சொல்லா இருந்தாலும் சரி ஏத்துக்கணும்னு கட்டாயம் கிடையாது, தூக்கியும் போடலாம், கரெக்டா இருந்தா ஏத்துக்கலாம் மாலிக் இமாம் சொன்னாங்க. ஹம்பலி இமாம் என்ன சொன்னாங்க? இதெல்லாம் தாண்டி போய் சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க? லா துகல் இது ஷாஃபி, எங்க உஸ்தாது ஷாஃபியை பின்பற்றாத. ஷாஃபி இமாம் வந்து ஹம்பலி இமாமுக்கு உஸ்தாதுங்க. எங்க உஸ்தாது ஷாஃபி இருக்கார, அவர் சொன்னதையும் கேட்காத. ஒலா மாலிக்கன், உஸ்தாதுக்கு உஸ்தாது மாலிக்கு, அவர் சொன்னதையும் கேட்காத. ஒல சௌரிய சுஃபியான் சௌரி சொன்னதையும் கேட்காத. ஒரு அவுசாயி, அவுசாயி இமாம் சொன்னதையும் கேட்காத. வஹுது மின் ஹைதா கது, அவர்கள் Quran Hadhees இலிருந்து விளங்கின மாதிரி நீனும் விளங்கி நடந்து கொள் ஹம்பலி இமாம் சொன்னாங்க. யார் மதுஹப் உண்டாக்க சொன்னா? இவங்களா அறியாமையினால இவங்களா சில புத்தகங்கள் எழுதிக்கிட்டு, இவங்களா வசதிக்கேற்ப சில விஷயங்கள் எழுதிக்கிட்டு நம்மளுக்கு கேவலத்தை உண்டாக்கி விட்டாங்க. மதுஹபுக்கு இமாமுக்கு சம்பந்தம் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு, ஒரு ஆளு தஞ்சாவூரை சேர்ந்த சகோதரர், நல்லா கவனிங்க, தஞ்சாவூரை சேர்ந்த சகோதரர், அவர் Islam த்துக்கு வந்துட்டார். வந்து நடராஜன் அவருக்கு பேரு. அங்க கோயிலுக்கு பக்கத்துல அந்த சூப்பு டீலாம் வித்துக்கிட்டு இருப்பாரு, இப்போ நீங்க பார்க்கலாம். அவர் ஒரு கடிதம் எழுதியிருந்தார் முந்தா நாள். முந்தா நாள் நமக்கு எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காரு தெரியுமா? Quran குரல் ஒரு பத்திரிகை வருது. அந்த கட்டியை வெட்டி எங்களுக்கு அனுப்பி அழகான மார்க்கன் வந்து இப்படிலாம் நாசமாக்குறாங்கன்னு எழுதியிருந்தார். அது என்ன இருக்குன்னு கேட்டா கேள்வி பதில். ஒருத்தர் கேட்கிறாங்க, ஒரு ஒருத்தர் Islam த்துக்கு வர்றாரு, நாற்பது வயசு அவருக்கு இருக்கும்.